தொடுவானம் சிவந்து போகும், தொலைதூரம் குறைந்து போகும், கரைகின்ற நொடிகளில் நான் நெருங்கி வந்தேனே.
எல்லாம் கவர் போட்டு.
இனி உன்னை பிரிய மாட்டேன், துளி தூரம் நகர மாட்டேன், முகம் பார்க்க தவிக்கிறேன்.
குரலை கேட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
என்ன பண்ணுறீங்க?
சும்மா தானே இருக்கிறோம், அதனால ஆர்டர் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ, ஆர்டர் எடுத்துட்டு இருக்கியா? இன்னும் டைம் இருக்குது நம்மளுக்கு, இன்னும் ஒரு 1 ஹவர் இருக்குது.
ஆமாம், எத்தனை கத்தின்னு சொல்லுங்கப்பா, கொரியர் சார்ஜோட சேர்த்து சொல்லிடுறேன்.
கத்தி எங்கேருந்து கொடுப்பேன்? இங்கெல்லாம் கத்தி இல்லையா? ஆ
ஹலோ, ஆர்டர் எடுத்துட்டு இருக்கேன். நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா ஷெர்லினை பார்க்கறதுக்காக தான் போகிறோம். அவளை பார்த்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆகும்.
ஆ, ஹைதராபாத் வந்தாச்சா?
ஹைதராபாத் தான். சென்னையிலேருந்து இன்னும் வெளியே போகல, அதுக்குள்ள ஹைதராபாத்துக்கு.
என்ன டிராக்டர்லாம் நிற்குது?
நிறைய பேக்கிங்காக போயிட்டு இருக்குது.
ஏற்கனவே டிராக்டர்லாம் உழுத இடம் தான் இது, ஏர்போர்ட் ஆயிடுச்சு, அதான் டிராக்டர் நிற்குதோ.
பயங்கரமா இருக்கு பிளேஸு. கிளம்பியாச்சு.
செம்ம வெயில் காலையில 8 மணி தான்.
நல்லா இருக்கு. ஆனா அந்த ஏசில இருந்துட்டு வந்தோடனே நல்லா இருக்கு.
இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுதா?
ஹைதராபாத் வந்தாச்சு.
வந்தாச்சு வந்தாச்சு, சூப்பரா வந்தாச்சு.
செல்லின் நைட்லாம் தூங்கவே இல்லையா?
தூங்கலையா? ஏன் அவ்வளோ ஆர்வமாவா இருக்கிறா என்ன பாக்குறதுக்கு? உங்களை பாக்குறதுக்கா இருக்கும்.
ஆமா, காலைல இல்லைன்னா 6 மணிக்கே மெசேஜ் போடுவாரா? மெசேஜ் என்னன்னா, அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க காலையில்.
என்னை தனியா விட்டுட்டு சாப்பிட்றாதீங்க, வாங்க சேர்ந்து சாப்பிடலாம்.
இல்லை, அவளுக்கு கிளாஸ் இருக்கு, இல்லைன்னா அவ வருவா.
ஆமா, அவ கிளாஸ் போயிருப்பால,
எங்கே போயிட்டுருக்கோம்? எக்ஸிட் தானே
எங்கேயோ ரொம்ப தூரமா போகுது ரோடு. அந்த எங்கேயோ ரொம்ப
போயிட்டே இருக்கு. நம்ம கூட ஃப்ளைட்டில் வந்து யார்?
கணேஷ் சாரை பார்த்தோம் நம்ம, விடிவி கணேஷ் சாரை பார்த்தோம்.
விடிவி கணேஷ்.
அவர் சீட்டு ஃப்ரண்ட்டு, நம்ம சீட்டு பேக் சீட்.
பின்னால் தினேஷ் மாஸ்டர் வந்தாங்க, டான்ஸ் மாஸ்டர்.
Dance master.
ஆ, இதான் வரும்னு எப்படி தெரியும் உனக்கு?
தெரியலையா
ஆ, நம்பர் பார்த்தியா?
நம்பர் எங்க பார்த்தீங்களா நீங்க?
లేదు, వెళ్ళి చెప్పాను నేను, వినట్లేదు ఫ్లైట్ లోపల. చెన్నై flight IndiGo.
Dinesh மாஸ்டர்கிட்ட பார்த்து பேசி வீடியோ எடுத்தாச்சு,
ஆமா, தினேஷ் மாஸ்டரை பார்த்தாச்சு, பேசியாச்சு, போட்டோ எடுத்தாச்சு.
ஃபோட்டோ எடுத்தாச்சு. சுற்றிட்டு இருக்கும் பாரு எங்கேயாவது. இந்த வருது பாரு நம்மளுது.
ரெண்டு பேரும் ஒன்னா தான் வருவாங்க போல.
வந்துட்டு சரி முதல்ல டிஃபன் சாப்பிட்றோம், ஏன்னா சாப்பிடவே இல்லை காலையில இருந்து. டிஃபன் சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஓகே,
வரிசையாக அடிக்காச்சு காலையிலே. ஃப்ளைட்லேருந்து வந்து லேட்டாகி. வடை தாங்க சூப்பராக இருக்குல்ல. வடைக்கே வந்து வடைக்கே 3 சட்னி வச்சுருக்காங்க.
நல்லா மொறு மொறுன்னு சட்னி நல்லா காரசாரமாக இருக்குதுங்க.
ஷெர்லின் வரேன்னு சொல்லியிருக்கிறா. உங்கள் அம்மாவுக்கு தெரியாது. திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அவள் வர்றா. அவள் காலேஜ் இதுக்கு பின்னால் தான் இருக்குது. நாங்கள் நேராக அங்கே வந்து சாப்பிட வந்துட்டோம். கிளாஸ் முடிஞ்சு இப்போ ஃப்ரீ டைம் இருக்குது. டேரெக்டாக இங்கே வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் வந்துடுவா. இப்போ அவங்க அம்மாவுக்கு தெரியாது. திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுக்கும். காஃபி லாஸ்ட்டாக காஃபி,
இந்தாங்க, உங்களுக்கு ஒரு கப்பு, எனக்கு ஒரு கப்பு.
கடைசியாக காஃபி சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ம்,
காஃபிலாம் குடிச்சாச்சு.
போலாமா?
இது வண்டி போட்டிருக்கேன், வரும். ஆ போய் நம்ம ரூம் தேடணும்.
ஆமாம், ரூம் விமல் அனுப்பிச்சிருக்கிறான். ரெண்டு ரூம், ரெண்டு மூணு ரூம் அனுப்பிச்சிருக்கான். பார்த்துட்டு. ஆனால் ரொம்ப புழுங்குது, ஃபேனே கிடையாது சுத்தமாக.
இப்படி லக்கேஜோட ரோட்டில் நிற்க வந்துட்டோமே.
ஏதோ அந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஓடி வந்தவங்க வந்து நடு ரோட்ல நிற்கிற மாதிரி இருக்கு.
இத்தனை வயசுக்கு அப்புறம் ஓடி வந்திருக்கோமோ.
ஆனால் இந்த ஊர் யார் வந்தாலும் செட் ஆகிடும். தோசை தான் இங்கே ஒரு மாதிரி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குல்ல தோசை?
செலினை கூப்பிட்டு வந்து தோசை வாங்கிட்டாங்க. ஃபேனே இல்லைங்க. நானும் மேலே சுற்றி சுற்றி பார்த்துட்டேன், புழுக்கமாக தான் இருக்கும்.
ஃபேன் இல்லைன்னாலும் உனக்கு புழுக்கமாக இருக்கா?
இப்போ வெயில் டைமுன்றதுனால புழுக்கமாக இருக்கும்.
ஏதோ ஏதோ பஸ்ஸில் பிடிச்சிட்டு இருந்த மாதிரி பிடிச்சிட்டு இருக்க.
ஆனால் ஈவினிங் வந்தால் இங்கே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க அந்த குள்ளநரிய பாத்தீங்களா? எங்க?
ஈவினிங் வந்தால் இங்கே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதோ அங்க இருக்கு பாரு.
அவள் கிளாஸ் முடிச்சுட்டு எத்தனை மணிக்கு வருவா?
அவளுக்கு இன்னைக்கு காலேஜ் இருக்காம எப்படி வருவா?
4 மணிக்கு முடியும்னா?
ம்.
குரலை கேட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
குரல் ஃபோன்ல கேட்கறதுக்கும் நேர்ல கேட்கும்போது ஒரு
அப்படியே தான் இருக்கிறா.
ஆமா, அப்படியே தான் இருக்கு.
ஏதா இருக்கா?
முடி வளர்ந்துருக்கு.
அறிவு வளர்ந்தா சரி.
சரி, என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன். நீ இங்க நீர் தோசை நல்லா இருக்கும். அங்க போய் குடிச்சு.
என்னது யாருக்கு ஜூஸ்? ஆ, உனக்கு கிளாஸ் இல்லையா எனக்கு?
எனக்கு போடு ஜூஸ்.
இல்ல, முடிஞ்சிருச்சு. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் டிஷ். அம்மா அப்பா வந்தவனே சாப்பிடலாம்.
ஆ,
ஆ
சூப்பராக இருக்கு இந்த இடம்.
ஓகேவா?
காலைல சாப்பிடலையா நீ? ஆ, காலைல சாப்பிடலையா மத்தியா? டெய்லி சாப்பிட மாட்டேக்கா காலைல.
அப்புறம் எப்படி உடம்பு இளைக்காம இருக்கும்?
மோர் மிளகா கறி,
நம்மளுக்கு நம்மளுக்கு ஏத்த மாதிரி food இந்த ஊர்ல தான் கிடைக்குது.
மோர் மிளகா கடிச்சுக்கோ. ஆ,
நாங்கள் வந்து கொச்சின் ஸ்பைசஸில் வந்து இங்கே ஒரு கடை கச்சிபவுலியில், அங்கே வந்து சிக்கன் கில்லி பரோட்டா போட்டிருக்கேன். அப்புறம் வந்து டேடிக்கு வந்து
பொத்தி சோறு,
என்னது என்ன பொத்து?
பொத்திச்சோறு வித் ஃபிஷ் கறி, பொத்தி சோறு வித் ஃபிஷ் கறி.
பொத்தி சோறு இது
அப்புறம் அம்மாவுக்கு வந்து வெஜ் மீல்ஸ் போட்டிருக்கோம்.
அம்மா இப்பதான் ரூமுக்கு வந்தோம், குளிச்சோம், நீட்டாயாச்சு.
ஆ
கொஞ்ச நேரம் படுத்து உருண்டுட்டு இருந்தேன். இப்பதான் தெரியும் வெயில்ல வந்தது முடியல. இங்க அங்க வந்து சென்னையில வந்து உங்களுக்கு வெயில் பளீர்னு அடிக்கும். இங்க வந்து பார்த்தா மைல்டா அடிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா ஹீட்டா இருக்கு ரொம்ப.
ம் சரி, வந்தோடனே சாப்பாடா?
இங்க ரொம்ப ஹீட்டு. அதனால வந்த உடனே இப்போ நல்லா குளிச்சுட்டு சரி ஹோட்டல்ல இப்போ வாங்கி சாப்பிட்றலாம்னு சொன்னா. அவளே சொன்னா, ஆசைப்பட்டா. அவளுக்கு ஏதோ கிள்ளி பரோட்டா நல்லி பரோட்டா வேணுமா.
வந்து
பா, பயங்கரமாக இருக்கா.
இங்க எல்லாத்தையும் சாப்பிட்டுருந்தோம். எங்க
சாப்பிட்டு பாருங்க.
ஆ, நீ அடுத்து, நீ உனக்கு என்னது?
எனக்கு வந்து
எனக்கு வந்து பொதி சோறு.
என்ன
பொதி சோறா எல்லாருக்கும் பொதுசா
ஆ,
என்னங்க பெரிய சாப்பாடா இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கும். இந்த பாருங்க, உள்ள வந்து ஆமா முட்டை
கறியா சிக்கனா? முட்டை ஒளிஞ்சிருக்கு உள்ள ஒரு.
இங்க பாரு,
சூப்பரா இருக்கும். ஆய் திறக்கணும்
நாங்க இல்லாம நல்லா சைனிங்கா ஆயிட்ட போல இருக்கு.
இல்ல,
நீங்க
ம்,
உங்களுக்கு பயங்கரமா இருக்கும் போது.
எனக்கு வந்து பொதி சோறு. நான் வந்து கேரளா சாப்பாடு.
அம்மாவுக்கு வந்து உங்களுக்கு நாங்க வந்து எதுல போட்டோம் தெரியுமா? French fast food.
என்ன சரி, கவர் கவராக இருக்குது. பொதி சோறு என்ன வெறும் இது வெஜிடேரியன், இது அதுதான் அம்மாக்குள்ளது.
ஆமா, இதுதான் பொதி சோறு. இது அம்மால போய் இது அம்மா, இது
இது உனக்கு வெஜிடேரியன் சாப்பாடு.
ரைஸ் நிறையவே இருக்கும்.
சரி ஏதோ ஒண்ணு.
இந்த வெஜிடேரியன் சாப்பாடு இது. எனக்கு வந்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சுருப்பாங்க. கேரளா ரைஸ்
தான் பொதி சோறு.
ஏ சித்தா, இது இருக்கா?
இதோ இருக்கு.
மீன் குழம்பு தானே? கேரளா மீன் குழம்பு.
சாம்பார்.
சாம்பாரா? சாம்பார், மோர் குழம்பு, மீன் குழம்பு.
அதில் பாயசம் சூப்பராக இருக்கும்.
ஆ, இது அப்பளம். அவ்வளோதான் இன்றைக்கி சாப்பாடு, மதிய சாப்பாடு. இவ்வளோ இருக்கேன். இதுலேயே மாங்காய் பச்சடிலாம் உள்ளே வச்சுருவாங்க.